ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னங்க மாங்காய் ஊறுகாய் எப்படி தாளிச்சாலும் டேஸ்ட்டே இல்லையா? அப்போ வாங்க இந்த மெத்தடில் நம்ம பண்ணி பார்ப்போம். இந்த டேஸ்ட்டான மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome back to Arshiya home kitchen. இப்போ இது வந்து நான் 1 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். 1 கிலோ மாங்காய்க்கு ஒரு மாங்காய் அவங்க கூட தான் போட்டாங்க. சின்ன மாங்காவாக இருக்குது பாருங்கள், அது வந்து எக்ஸ்ட்ரா போட்டது தான் அவங்க. இப்போ மாங்காவை நம்ம நல்லா வாஷ் பண்ணிப்போம். வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிப்போம். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுங்கள், அப்போ தான் ஊறுகாய்க்கு அந்த கன்சன்ஷன் நல்லாயிருக்கும். இப்போ எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன கட் பண்ணிப்போம் நம்ம. இது வந்து என் ஹஸ்பண்டுக்காக தான் இந்த மாங்காய் ஊறுகாய் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க ஃபாரினில் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து கடையில் கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் தான் எப்பயுமே நாங்கள் செஞ்சு கொடுப்போம் மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய்லாம். அதனால் அவங்க இந்த தடவை கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீக் என் கொழுந்தனார் ஒய்ஃபு ஃபாரினுக்கு போகிறாங்க, அதனால் இப்போயே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் போடுங்க. அலுமினியம் சில்வர்லாம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம உப்பு போட்டு வைக்கிறதுனால அது வந்து அரிச்சிடும். அந்த இது இருக்கிறதுனால, உப்பு தன்மை இருக்கிறதுனால. இப்போ நம்ம இதை சேர்த்து நம்ம உப்பு, கல் உப்பு சேர்த்துப்போம். கல் உப்பு சேர்த்து நல்லா உலுக்கி உடனே வெயிலில் வைக்க வேணாம். ஒன் நைட்டு நீங்கள் வீட்டில் வச்சுட்டு மறுநாள் காலையில் வெயிலில் வச்சா போதும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் டே நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். அதுக்காக தான் இதுக்கு வந்து நான் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது 50 கிராம் ஜீரகம், 25 கிராம் வெந்தயம் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன்னு பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், பூண்டு 200 கிராமு நான் தட்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் 1/4 லிட்ரு வச்சுருக்கேன். நம்ம வாணல் சேர்த்து வாணல் நல்லா சூடான பிறகு நம்ம ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து அதுக்கப்புறம் கருவேப்பிலை வேணுன்னா ஆப்ஷன் தான் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதுக்காட்டி நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை அதில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆன பிறகு, ரொம்ப ஃப்ரை ஆக தேவையில்ல, 50% ஃப்ரை ஆனால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா மிக்ஸை அதில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி லேசாக வருங்க. ரொம்ப ஸ்பீட் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா கருகிடும். அப்புறம் ஊறுகாய் கருப்பாயிடும் சிவப்புக்கு பதில். இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் அதில் ஆட் பண்ணி நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நிறைய வினிகர் சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைனா இல்லை. ஏன்னா கெடாமல் இருக்கிறதுக்கு தான் அது வினிகர் சேர்க்குறோம். இப்போ சேர்த்து ஒரு 5 மினிட்ஸு நீங்கள் அடுப்புலேயே வச்சு சிம்லேயே வைங்க. ஏன்னா ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். 6 மந்த் வரைக்கும் நல்லாயிருக்கும். இது வீணாகவே ஆகாது. இப்போ ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சி. இப்போ என் ஹஸ்பண்ட்காக இது நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க போகும்போது கொடுத்து அனுப்பிடலான்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் ஹஸ்பண்டையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.